நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த தெய்வங்கள், சித்தர்கள், ஞானிகள் யார் யார், இதுதான் தலைப்பு. இதை கேட்பதற்காகவும் தெரிந்து கொள்வதற்காக மட்டும் சொல்லவில்லை. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரத்தில் உதித்த மகான்களையும் தெய்வங்களையும் சித்தர்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கினால் நன்மைகள் கிட்டும். அதுவும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் இதில் இடம்பெறும் இறை முகூர்த்தங்களை சித்தர்களை வணங்கினால் சகலமும் சித்தியாகும். இதுதான் இதன் சாரம், கருத்து. அதன் பொருட்டே இந்த பதிவு. மொத்தம் 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள். இந்த ராசி நட்சத்திரங்கள் ஒன்றில்தான் நாம் அனைவருமே பிறந்திருப்போம். நாம் பிறந்த நேரத்தில் ராசியில் நட்சத்திரத்தில் எத்தனையோ கோடான கோடி பேர் பிறந்திருப்பார்கள், வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சிலர் நான் இந்த ராசியில் பிறந்ததே வேஸ்ட், இந்த நட்சத்திரம் மோசம் என்கிற ரீதியில் கமெண்ட் பாக்ஸில் தங்கள் வேதனையை சொல்வதை பார்க்கிறோம். அதற்கு ராசி நட்சத்திரம் காரணம் அல்ல, தற்சமயம் நடக்கும் ஜாதக தசையும் கோச்சார நிலைகளும் தான் காரணம். மற்றபடி எல்லா ராசியும் நல்ல ராசிதான், எல்லா நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரம்தான். அதற்கு சாட்சியாக இறை முகூர்த்தங்கள், கடவுள்கள் இருக்கிறார்கள். இதே நட்சத்திரத்தில் பிறந்த தேவர்கள், முக்கிய புராண கதாபாத்திரங்கள், சித்தர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் யார் யார் என்பதையும் இந்த பதிவில் பார்ப்போம். இங்கே சொல்லப்படும் நட்சத்திரங்கள் எனக்கு கிடைத்த தரவுகள், பதிவுகள், புத்தகங்கள் வாயிலாக தொகுத்தவற்றை சொல்கிறேன். சில இறை முகூர்த்தங்களுக்கு இதற்கு நேர் மாறாக கூட நட்சத்திரங்கள் பிற நூல்களில் சொல்லப்பட்டிருக்கலாம் என்பதையும் உங்கள் நினைவுக்கு தருகிறேன். சரி, தலைப்பிற்குள் செல்வோம். நீங்கள் பிறந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஞானம், அறிவு, புலமை, கல்வியை அருளும் சரஸ்வதி தேவி பிறந்துள்ளார். சித்தர்களில் காலங்கிநாதர், இதிகாச கதாபாத்திரங்களில் அஸ்வத்தாமன், நாயன்மார்கள் வரிசையில் கண்ணப்பர், குங்குலிய கலயர், மான சஞ்சாரார், சிறுதொண்ட நாயனார், கலியர், கழற்சிங்கர் முதலானவர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த பரணி நட்சத்திரத்தில் நமையாளும் நவக்கிரக வரிசையில் வரக்கூடிய சூரிய பகவான், சித்தர்கள் வரிசையில் போகர், நாயன்மார்கள் வரிசையில் எறிபத்தர், மகாபாரத துரியோதனன் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் சித்தர்கள் வரிசையில் ரோம ரிஷி, ஆழ்வார்கள் வரிசையில் திருமங்கை ஆழ்வார், நாயன்மார்கள் வரிசையில் திருநீலகண்டர், முருகர், காரைக்கால் அம்மையார், ஏயர்கோன், கவிக்காமர் முதலானவர்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் பிறந்திருக்கிறார். சித்தர்கள் வரிசையில் மச்சமுனி, அடுத்து திருப்பாணாழ்வார், நாயன்மார்கள் வரிசையில் திருநாவுக்கரசர், நரசிங்க முனேரர் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சிவபெருமானின் அம்சமான சந்திரசூடேஸ்வரர் திரு அவதாரம் செய்திருக்கிறார். சித்தர்கள் வரிசையில் பாம்பாட்டை சித்தர், சட்டைமுனி, நாயன்மார்கள் வரிசையில் செங்கட் சோழர் முதலானவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் காலப்பிரளய காவலன் கைலைநாதன் சிவபெருமான், கருட பகவான், சண்டேஸ்வரர், திருஞான சம்பந்தர், கோட்புலியார், சித்தர்கள் வரிசையில் இடைக்காடார் மற்றும் ஆதிசங்கரர், ராமானுஜர் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த புனர்பூச நட்சத்திரத்தில் ஸ்ரீராமன், தன்வந்தரி பகவான், குலசேகர ஆழ்வார், நாயன்மார்கள் வரிசையில் மூர்க்கர், சடையனார் முதலானவர்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த பூசம் நட்சத்திரத்தில் தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி, சித்தர்கள் வரிசையில் கமலமுனி, ராமனின் தம்பி லட்சுமணன், நாயன்மார்கள் வரிசையில் ஏனாதி நாயனார், இயற்பகையார், அப்பூதி அடிகள், நீலத்தக்கர், நேசர் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஆதிகேசவ பெருமான், நாகம்மாள், ராமனின் தம்பி பரதன், சத்ருகன், மகாபாரத தர்மன், சித்தர்கள் வரிசையில் அகத்திய பெருமான், பலராமர் முதலானவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த மகம் நட்சத்திரத்தில் சர்வலோக நாயகி தாட்சாயணி, மீனாட்சி அம்மன், சீதா பிராட்டி, திருமிழிசையாழ்வார், சோமாசி மாறர், சித்தர்கள் வரிசையில் சிவவாக்கிய சித்தர், அர்ஜுனன், யமதர்மன் முதலானவர்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த பூரம் நட்சத்திரத்தில் அன்னை பார்வதி தேவி, கோதை ஆண்டாள், பூசலார், சித்தர்கள் வரிசையில் ராமதேவர் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த உத்திரம் நட்சத்திரத்தில் செல்வ திருமகள் மகாலட்சுமி, சுவாமி ஐயப்பன், குரு பகவான், நாயன்மார்கள் வரிசையில் நமிநந்தி அடிகள், சுந்தரர், சித்தர்கள் வரிசையில் காகபுஜண்டர் முதலானவர்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் காயத்ரி தேவி, விநாயக பெருமான், சித்தர்கள் வரிசையில் கருவூரார், நாயன்மார்கள் வரிசையில் மெய்ப்பொருளார், காரி, கர்மனின் தம்பியான சகாதேவன், நகுலன், லவக்குசா முதலானவர்கள் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த சித்திரை நட்சத்திரத்தில் சக்கரத்தாழ்வார், சந்திர பகவான், நாயன்மார்கள் வரிசையில் அமர்நீதியார், திருநாளை போவார், மதுரகவி ஆழ்வார், சித்தர்கள் வரிசையில் புன்னாக்கீசர் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த சுவாதி நட்சத்திரத்தில் ருத்ரன், பெரியாழ்வார், நாயன்மார்கள் வரிசையில் ஆரையர், பெருமிழலை குறும்பர், திருமூலர், புகழ் சோழர், ஐயடிகள், காடவர், நின்ற சீர் நெடுமாறனார், இடங்கழி, சித்தர்கள் வரிசையில் புலிப்பாணி, நரசிம்ம பெருமான் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த விசாகம் நட்சத்திரத்தில் முருகப்பெருமான், நம்மாழ்வார், நாயன்மார்கள் வரிசையில் மூர்த்தி நாயனார், தண்டியடிகள், நீலகண்ட யாழ்ப்பாணார், சித்தர்கள் வரிசையில் நந்திகீசர், குதம்பை சித்தர் முதலானவர்கள் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த அனுஷம் நட்சத்திரத்தில் லட்சுமி நாராயணர், நாயன்மார்கள் வரிசையில் திருக்குறிப்பு தொண்டர், சித்தர்கள் வரிசையில் வால்மீகி முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த கேட்டை நட்சத்திரத்தில் ஹயக்கிரிவர், தொண்டரடி பொடியாழ்வார், நாயன்மார்கள் வரிசையில் அரிவட்டாயர், வியாசர் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த மூலம் நட்சத்திரத்தில் ஆஞ்சநேய பெருமான், பதஞ்சலி முனிவர், நாயன்மார்கள் வரிசையில் விரல் மிண்டர், குலச்சிறையார், இசைஞானியார், இலங்கேஸ்வரன், ராவணன் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த பூராடம் நட்சத்திரத்தில் சுகபோகங்களை அள்ளித்தரும் சுக்ர பகவான், சித்தர்கள் வரிசையில் கொங்கணர், கர்ணனின் தேரோட்டியான சல்லியன் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த திருவோண நட்சத்திரத்தில் பெருமாள், பொய்கை ஆழ்வார், சாக்கியர், தட்சிணாமூர்த்தி, வாமனன், விபீஷணன், செவ்வாய் பகவான் முதலானவர்கள் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் புதன் பகவான், பூதத்தாழ்வார், சிறப்பு புலியார், திருமூலர், கபுபாலர் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த சதயம் நட்சத்திரத்தில் வருண பகவான், நாயன்மார்கள் வரிசையில் இளையான்குடி மாறனார், கணம்புல்லர், புகழ்துணை, மங்கையர்க்கரசியார், பேயாழ்வார் முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் குபேரன், சித்தர்கள் வரிசையில் ஜோதிமுனி, வான்மீகர், இடைக்காடார். அடுத்து கர்ணன், கம்பர் முதலானவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நீங்கள் பிறந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் காமதேனு. நாயன்மார்கள் வரிசையில் கூற்றவர், வாயிலார், செருத்துணையார், ஜடாயு முதலானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் பிறந்த ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான். நாயன்மார்கள் வரிசையில் சேரமான் பெருமான், கணநாதர், அதிபத்தர், சத்தியார். சித்தர்கள் வரிசையில் சுந்தராந்தர், அபிமன்யு ஆகியவர்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். அந்தந்த மாதத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் இங்கு குறிப்பிட்டுள்ள தெய்வங்களை, சித்தர்களை அன்றைய நாளில் வணங்கி நலம் பெறுங்கள், வளம் பெறுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.